ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு ஒரு குட்டி கதை கேட்குறீங்களா? போன எபிசோட்ல என்ன பார்த்தீங்க? சாமுவேல் தம்பி எப்படி பிறந்தாங்க அப்படிங்கறது கேட்டோமா? எப்படி பிறந்தாங்க? அவங்க அம்மாக்கு ரொம்ப நாள் குழந்தை இல்லாம இருந்துச்சு. ஒரு நாள் சர்ச்ல போய் அழுது அழுது ஜெபம் பண்ணாங்க. உடனே ஆண்டவர் என்ன பண்ணாரு? அவங்களோட ஜெபத்தை கேட்டு அவங்களுக்கு ஒரு குட்டி பாய் பேபி கொடுத்தாங்களா? அந்த பாய் பேபியை அவங்க அம்மா என்ன பண்ணாங்க? அவங்க ப்ரேயர் பண்ண மாதிரியே அதை கொண்டு போய் அந்த சர்ச்லயே விட்டுட்டாங்க. ஞாபகம் இருக்கா? இப்போ அந்த குட்டி தம்பி எப்படி அந்த சர்ச்ல வளர்ந்தாங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சுங்கிறத கேட்கலாமா? அந்த குட்டி தம்பி அந்த சர்ச்ல அந்த பாஸ்டருக்கு நல்லா கீழ்ப்படிஞ்சு, அந்த பாஸ்டர் அந்த பாஸ்டர் பேர் என்ன? ஏலி. அந்த பாஸ்டர் சொல்ற எல்லாத்தையும் கீழ்ப்படிஞ்சு செஞ்சு அவங்க சொல்லி கொடுக்கறதெல்லாம் நல்லா கத்துக்கிட்டு அந்த சர்ச்ல இருக்க எல்லா வேலையும் அந்த குட்டி தம்பியே பண்ணாங்களாம். அந்த குட்டி தம்பி பேர் என்ன? சாமுவேல். அந்த சாமுவேல் என்ன பண்ணாங்க? அந்த பாஸ்டருக்கு நல்லா கீழ்ப்படிஞ்சு சர்ச் வேலை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாங்க. அப்போ ஒரு நாள் இந்த சாமுவேல் தம்பி தூங்கிட்டு இருந்தாங்களாம். தூங்கிட்டு இருக்கும்போது சாமுவேல் சாமுவேல் அப்படின்னு சொல்லி யாரோ கூப்பிட்டாங்களாம். உடனே இவங்களுக்கு வந்துட்டு பாஸ்டர் தான் கூப்பிடுறாங்க போலன்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டு, பாஸ்டர் என்னைய கூப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்களாம். அந்த பாஸ்டர் நல்லா தூங்கிட்டு இருந்தாராம். என்னப்பா இந்நேரத்துல வந்து கூப்பிட்டீங்களான்னு கேக்குற, நான் தூங்கிட்டு இருக்கேன், நீ போய் தூங்கிக்கோ, அதெல்லாம் நான் கூப்பிடல அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டாங்க. திருப்பி செகண்ட் டைம் அதே மாதிரி சாமுவேல் சாமுவேல் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ கூப்பிட்டாங்களாம். உடனே இந்த பையனுக்கு தூக்கத்துல இருந்து இந்த ப குட்டி பையன் எந்திரிச்சு திருப்பி பாஸ்டர் கிட்ட ஓடி போய், பாஸ்டர் இப்ப நீங்க தானே என்னைய கூப்பிட்டீங்க, எனக்கு திருப்பி கேட்டுச்சே சத்தம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே நான் கூப்பிடல சாமுவேல், நீ போய் தூங்கு, உனக்கு ஏதாவது கனவு கண்டிருப்ப நீ அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் அனுப்பிட்டாங்க. உடனே மூணாவது தடவையும் உங்களுக்கு என்ன பண்ணுச்சு, அதே சத்தம் கேட்டுச்சு. சாமுவேல் சாமுவேல்னு கூப்பிட்டோன்னே திருப்பியும் ஓடி போய் என்ன பண்றாங்க, அந்த பாஸ்டர் கிட்ட, பாஸ்டர் கூப்பிட்டீங்களா பாஸ்டர்னு கேக்குறாங்க. நம்மளுக்கு யாருக்காவது இப்படி கூப்பிட்டாங்கன்னா நம்ம எப்படியா போய் போய் கேட்போம்? அதுவும் நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம எந்திரிச்சு போய் கேட்போமா? யாரோ கூப்பிட்டுட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஜாலியா என்ன பண்ணுவோம், தூங்கிட்டு இருப்போம்ல. ஆனா இந்த குட்டி சாமுவேல் தம்பி என்ன பண்ணாங்க, மூணு தடவை எந்திரிச்சு எந்திரிச்சு போய் நான் கூப்பிடலன்னு சொன்னாலும் அந்த சத்தம் கேட்ட உடனே குடுகுடுன்னு அந்த தூக்கத்துலயும் என்ன பண்ணாங்க, எந்திரிச்சு போய் அந்த பாஸ்டர் கிட்ட நீங்களா கூப்பிட்டீங்க பாஸ்டர்னு கேக்குறாங்க. அப்ப மூணாவது தடவை தான் அந்த பாஸ்டருக்கு புரிஞ்சிச்சு, ஆண்டவர் தான் இந்த குட்டி தம்பியை கூப்பிடுறாரு, அவர் இவன்கிட்ட ஏதோ பேசணும்னு நினைக்கிறாரு, அதுக்காக தான் கூப்பிட்டுருக்காருன்னு அந்த பாஸ்டருக்கு புரிஞ்சு போச்சு. உடனே என்ன சொன்னார் தெரியுமா, samuel நீ போய் தூங்கு, திருப்பியும் அந்த சவுண்டு கேட்டுச்சுன்னா நீ என்ன பண்ணணும், எந்திரிச்சு உட்கார்ந்து கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி நீ ப்ரேயர் பண்ணு. உடனே ஆண்டவர் உன்கிட்ட பேசுவாரு. ஆண்டவர் உன்கிட்ட பேசும்போது நீ கவனமா கேட்டுக்கோ, நீ போய் இப்ப தூங்கு. திருப்பி அந்த மாதிரி கேட்டுச்சுன்னா கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன்னு சொல்லுன்னு சொல்லி அந்த samuel தம்பிய அனுப்பிட்டாங்க. உடனே இந்த samuel ஓகே பாஸ்டர்னு சொல்லிட்டு திரும்பி வந்து படுத்து தூங்கிட்டாரு. தூங்கிட்டு இருக்கும்போது திருப்பி என்னாச்சு, ஃபோர்த் டைம் samuel சாமுவேல்னு சொல்லி ஆண்டவர் கூப்பிட்டாராம். உடனே இந்த samuel குட்டி தம்பி எந்திரிச்சு உட்கார்ந்து கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணாராம். ஆண்டவர் என்ன பண்ணாரு, எதை பத்தி பேசினார் தெரியுமா? அந்த ஏலி அங்கிள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருந்தாங்க. ரெண்டு பசங்களும் ரொம்ப பேட் பாய்ஸா இருந்தாங்களாம். அந்த சர்ச்சுக்கு நிறைய பேர் காணிக்கையெல்லாம் கொண்டு வருவாங்கல்ல, அந்த காணிக்கை எல்லாம் இந்த ரெண்டு பசங்களும் என்ன பண்ணுவாங்க, அவங்க கிட்ட இருந்து இவங்க பறிச்சுக்குவாங்க. பறிச்சுட்டு ஆஹ் அவங்கள சும்மா அனுப்பி விட்டுருவாங்க. இதெல்லாம் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு ஏதாவது சாப்பிடுற கொண்டு வந்தாங்கன்னா இவங்க வாங்கி என்ன பண்ணுவாங்க, ஆண்டவர் காணிக்கையெல்லாம் செலுத்தக்கூடாது, இதை எனக்கு கூட நான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு வாங்கிடுவாங்களாம். அந்த மாதிரி ரொம்ப கெட்ட பசங்களா அந்த ரெண்டு ஏலி பாஸ்டரோட பசங்க ரெண்டு பேருமே கெட்ட பசங்களா இருந்தாங்களாம். அதை எத்தனையோ தடவை ஏலி அங்கிளும் என்ன பண்ணிட்டாங்க, பாஸ்டரும் சொல்லிட்டாங்க. ஆனா அந்த பசங்க திருந்துற மாதிரியே இல்லை. அப்ப என்ன பண்ணாங்க, ஆண்டவர் இன்னைக்கு இந்த நைட்ல samuel கிட்ட சொல்றாங்க, ஏலியோட பசங்க ரெண்டு பேரும் ரொம்ப பேட் பாய்ஸா இருக்கிறாங்க, அதனால நான் என்ன பண்ண போறேன், அவங்கள அழிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கொல்ல போறேன்னு சொல்லிட்டு குட்டி தம்பி samuel தம்பி கிட்ட சொன்னாராம். உடனே அந்த சாமுவேலுக்கு ரொம்ப சங்கடமாயிடுச்சு. இதெல்லாம் பேசிட்டு ஆண்டவர் போயிட்டாரு. அடுத்த நாள் காலையில ஏலி அங்கிள் வந்தாங்களாம். samuel, நேத்து நைட் ஆண்டவர் உன்னை கூப்பிட்டாருல, நீ இப்படி சொல்லுன்னு நான் உனக்கு சொல்லி கொடுத்தேன்ல, சொன்னியா அப்படின்னு கேட்டோன்னே சொன்னேன் பாஸ்டர் அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனா ஆண்டவர் என்ன சொன்னாருன்னு இவரு தானே சொல்லவே இல்லை. ஆண்டவர் பேசினார்ல, அது என்னன்னு பாஸ்டர் கிட்ட சொல்லணும்ல. இவர் வந்துட்டு அவங்க பசங்களை பத்தி ஆண்டவர் இப்படி சொல்லிட்டாரேன்னு சொல்லி அதை அவங்க கிட்டயே சொல்லக்கூடாது, அவங்களுக்கு மனசு ரொம்ப சங்கடமா இருக்கும்ல, அதனால சொல்லக்கூடாதுன்னு அவங்க எதுவுமே சொல்லாம இருந்தாங்களாம். அப்ப அந்த பாஸ்டரே கூப்பிட்டு கேட்டாங்களா, நீ கண்டிப்பா எனக்கு ஒண்ணு கூட மறைக்காம ஆண்டவர் என்ன சொன்னாருன்னு எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாத்தையும் சொல்லிட்டாராம். உடனே அந்த ஏலி அங்கிள் என்ன சொன்னாங்க தெரியுமா, அவர் கர்த்தரை, அவர் என்ன சொன்னாலும் சரியாத்தான் இருக்கும், அதனால நீ கவலைப்படாத, அவர் தன்னோட பார்வைக்கு எது நல்லதோ அதை செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம்.
நம்மளும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிஞ்சு பெற்றோருக்கு கீழ்ப்படிஞ்சு நம்ம நல்ல பிள்ளைங்களா இருந்தோம்னா ஆண்டவர் நம்ம கிட்ட என்ன பண்ணுவாரு? அந்த samuel தம்பிகிட்ட பேசின மாதிரியே நம்ம கிட்டயும் வந்து பேசுவாரு. உங்க எல்லா குழந்தைங்ககிட்டயும் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? பேசுவாரு. அவரோட திட்டங்கள் எல்லாம் நம்ம கிட்ட சொல்லுவாரு. அவர் என்ன பண்ண போறாருன்னு இனிமே நடக்க போற விஷயங்கள் எல்லாம் நம்ம கிட்ட வந்து கனவுல சொல்லுவாரு, சொப்பனத்துல சொல்லுவாரு, தரிசனத்துல ஆண்டவர் நம்ம கிட்ட சொல்லுவாரு. அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது என்ன? நல்ல பிள்ளைங்களா, கீழ்ப்படிஞ்ச பிள்ளைங்களா, குட் பாய்ஸா இருக்கணும், குட் கேர்ள்ஸா இருக்கணும். ஏலியோட பசங்க மாதிரி பேட் பாய்ஸா இருக்கவே கூடாது, சுயநலமா இருக்கக்கூடாது. பெற்றோருக்கு கீழ்ப்படிஞ்சு நல்ல ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைங்களா இருந்தா samuel தம்பி கிட்ட பேசின மாதிரியே நம்ம எல்லார்கிட்டயும் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? பேசுவாரு.